ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம The Chennai Silks 50% offer collections தான் பார்க்க போறோம். ஸோ அதுல இது எல்லாமே முகூர்த்தத்துக்கு வரக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ காட்டுங்க, என்ன பிரைஸ்ல இருந்து காட்டுறீங்க?
8000ல இருந்து இருக்கு.
8000ல இருந்தே இருக்கு.
பியூர் சில்க்கு உங்களுக்கு வந்து 50% ஆஃபர்ல கிடைக்கும்.
Pure silk, okay. ஸோ இதெல்லாமே முகூர்த்தத்துக்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
கலெக்ஷன்ஸ் தான்.
ஓகே, என்ன பிரைஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது?
இங்க 8000, 10,000 minimum.
10,000 minimum. Okay, சூப்பரா இருக்கு பாருங்க.
இது வந்து 8000 வருது.
ஓகே, இது வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கலெக்ஷன்ஸ் இல்லையா?
ஆமாங்க, 8000 வருது. இது வந்து சாரி முந்தி வருது.
ஓகே ஓகே, முந்தி பிளவுஸ் பிளைன்
பிளவுஸ் டிசைன் வந்து உங்களுக்கு வந்து பிளைனு பார்டர்ல மட்டும் உங்களுக்கு ஹேண்ட் டிசைன்
ஹேண்ட் டிசைன்ஸ் வந்துருது. ஸோ இது நிறைய பேர் வந்து விரும்புவாங்க, ஒர்க் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னு.
ஆமாங்க.
ஸோ இது என்ன பிரைஸ் வருது? டேக்
இது வந்து
7995. இதுல இருந்து 50%ஆ இல்ல இதுல இருந்து 50%?
இதுல இருந்து 50% டைரக்டா 50.
அப்ப 3000 சம்திங் தான் வரும்.
ஆமாங்க
சூப்பர் சூப்பருங்க. ஸோ இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பா கிடைக்காது. இது வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாருங்க, ஒரு சூப்பரான கலர். இதெல்லாம் ரேர் கலர் இல்லையா?
ஆமாங்க, பர்பிள் கலர் சூப்பரா இருக்கும்.
செமையா இருக்கு பாருங்க, பர்பிள். ஸோ இப்ப வந்து ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். ஸோ அதுல வந்து ஸ்டோன் ஒர்க்கு வித் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோல்டன் சாரி ஒர்க்ல வந்துருது. இதோட பிரைஸ் நான் காட்டிடுறேன், 11,995 ரூபாய். இதுல இருந்து நீங்க 50% ஆஃபர்.
50% தரும்.
ஸோ சாரி ஃபுல்லாவே செம்ம கலருங்க. ஸோ வியர் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஓ, இதுக்கு நெக் பேட்டர்ன்ஸ் வந்துருதா?
நெக் டிசைன்
ஸோ இங்க பாருங்க, இதுக்கு வந்து பேக் நெக் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஸோ இந்த சாரில நீங்க பாக்குறதோட வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சாரி நம்ம பாத்திரலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பாசிப்பயிறு பச்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் 50% ஆஃபர், 8,995 ரூபாய். இதுல இருந்து நீங்க 50% ஆஃபர்ல வாங்கிக்கலாம்.
பாருங்க,
ஸோ இது ஃபுல்லாவே கோல்டன் ஜரியில பண்ணிருக்காங்க. நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் செமையா இருக்கும் இல்லையா?
செல்ஃப் டிசைன் நல்லா இருக்கும்.
சூப்பரான கலருங்க. ஸோ இது பாக்குறத விட நீங்க வியூ பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த பிளவுஸ்க்கு வந்து நீங்க ஏதாவது பீச் கலர்ல கான்ட்ராஸ்டா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சூப்பர்பா இருக்கும்.
கான்ட்ராஸ்ட் பண்ணி நல்லா இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து பிளவுஸ்.
கிராண்டா இருக்கும்.
இதுல எம்போஸ்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க மேடம், எம்போஸ் கலர் டிசைன்ஸ் வரும்.
ஸோ பாருங்க,
இது வந்து செல்ஃபா இந்த மாதிரி கடுக்கும்போது ரிச் லுக் தரும்.
கண்டிப்பா இது வந்து பிரைடலுக்குலாம் சூப்பரா இருக்கும்.
ஆமாங்க
ஸோ இதோட ப்ரைஸும் நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப கிராண்டா பார்டர் வேண்டாம், இந்த மாதிரி எனக்கு செல்ஃபாவே வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரீல நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆடி ஆஃபருக்காக கொடுத்துருக்கீங்க இல்லையா தம்பி?
ஆமாங்க மேடம், ஆடி ஆஃபருக்கு
ஸோ ஆடி ஆஃபர்ஸ் நம்ம சென்னை சில்க்ஸ்ல ஜூலை 1ஆம் தேதியில இருந்து போயிட்டு இருக்கு.
இதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இதுல காட்டுற சாரீஸ்ல நீங்க எது பிடிச்சிருந்தாலுமே நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க
எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியான பட்டு சாரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்க்கும் 50% ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எம்ஆர்பி வந்து 20,600, அதுல இருந்து 10,300 ஆல்ரெடி ஆஃபர் போட்டு தான் வச்சிருக்காங்க.
ஆமாங்க
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம சென்னை சில்க்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். வாவ், பாருங்க, பீச் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரில பல்லுலயும் அதே பார்டர் கலர்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, பிளவுஸ் சேம் அதே தான்.
டிசைன் வந்துடும். பல்லுலே டிசைன் வந்துடும்.
செமையா இருக்கும். நீங்க வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா சான்ஸ்லெஸ். ஸோ முகூர்த்தத்துக்குலாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைசஸ்ல தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த சாரி வந்து நீங்க வந்து கண்டிப்பா வாங்குங்க. ஏன்னா அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ நெக்ஸ்ட் சாரி பாருங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் ஷேட்ல ராணி பிங்க் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
இங்க பாருங்க,
ஃபுல்லாவே கோல்டன் சாரிங்க, சூப்பரா இருக்கு. இந்த காம்பினேஷன் எப்பவுமே நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டா இருக்கும். ஏன்னா green with pink colour combinations எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச ஒரு காம்பினேஷன்ஸ்.
ஆமாங்க, கிரீன்
ஸோ அதுல வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ராணி பிங்க் கலர்ல சூப்பரான ஒரு பிளவுஸ்.
பிளவுஸ்.
ஸோ இதை வந்து நீங்க ஹைலைட் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணீங்கன்னா செம்மையா இருக்கும். ஸோ வியர் பண்ணீங்கனாலும் அவ்வளோ அழகா இருக்குங்க. இதோட பிரைஸ் நான் சொல்லியே ஆகணும். பாருங்க, வெறும் 8,995 ரூபாய். இதுல இருந்து நீங்க 50% ஆஃபர்ல பை பண்ணிக்கலாம்.
4 5 4000.
4,500 வரும். ஓகேங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த சாரி வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஃபேன்சி கலர்ஸும் நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் பிடிக்குமா என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வாவ், செம்ம கலரு, பார்க்கும் போதே அவ்வளோ ரிச்சா இருக்கு. பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஸோ இது வந்து நல்லா ஃபேன்சி லுக்ல வந்துரும் இல்லைங்களா?
ஆமாங்க
ஸோ இதோட எம்ஆர்பி பாருங்க, 17,995. இதுல இருந்து நீங்க 50% ஆஃபர்ல பை பண்ணிக்கலாம்.
ஆமாங்க,
பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் நிறைய பேர் முகூர்த்தத்துக்கே எடுத்திருக்காங்க இல்லையா?
வெட்டிங்க்கே பர்ச்சேஸ் பண்ணேன்.
முகூர்த்தத்துக்காக வந்த சாரீஸ் தான் இது, ரிசப்ஷனுக்காக.
இப்போ வந்து வெட்டிங் கஸ்டமருக்கு பெனிஃபிட்டா இருக்கு இது சாரி.
ஸோ இதுதான் வந்து பிளவுஸ், சூப்பரா இருக்கு. இப்ப வெட்டிங் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆமாங்க
ஸோ அவங்க நிறைய பேர் வந்து காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, நைட் ஒண்ணு கட்டுவாங்க.
ஆமாங்க, வெட்டிங்க்கு ஒரு சாரி எடுக்க வராங்க, 3 சாரி 4 சாரி அந்த மாதிரி பை பண்ணிட்டு போறாங்க.
மூணு சாரி எடுத்துக்குவாங்க. ஒரு சாரி வாங்குற பிரைஸ்ல நம்ம சென்னை சில்க்ஸ்ல நீங்க மூணு சாரி வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த பிரைஸ் பாருங்க, வெறும் 7,995 rupees தான். இதுல இருந்து நீங்க 50% ஆஃபர்ஸ். ஸோ ரெட் கலர் சாரியும் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓ, அதுல வந்து காம்பினேஷன் ஸ்கை ப்ளூங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாரிலாம் ஜஸ்ட் நம்ம 50% ஆஃபர்ல 4,000 சம்திங் தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்க, பிளவுஸ் பாருங்க,
சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், இதான் பிளவுஸா?
இது பிளவுஸ்.
செம்ம காம்பினேஷனுங்க. இங்க பாருங்க, பிளைன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க இதை வந்து ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணீங்கன்னா செமையா இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த சாரீலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ரெகுலரா வந்து இந்த ஆஃபர்ஸ் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ உடனே நீங்க வந்து ஆன்லைன்ல பாக்குறீங்க, ஆன்லைன்ல பை பண்ணணும்னா நம்ம சென்னை சில்க்ஸ்ல வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் அவைலபிள்.
ஒரு சிலர் வந்து சாரியா எடுத்து ஆஃப் சாரியா கூட ஸ்டிச் பண்றாங்க இந்த மாதிரி ஆஃபர்ல.
ஓ சூப்பர் சூப்பருங்க. ஸோ இது பாருங்களேன், இதுவும் 50% ஆஃபர்ஸ்ல 11,696 ருபீஸ்க்கு செல்ஃப் கலர்.
அங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ கேரளா வெட்டிங்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் விரும்புறீங்க.
ஆமாங்க, செல்ஃப் கலர் தான் விரும்புவாங்க.
ஸோ இந்த மாதிரி சாஃப்டாவும் இந்த மாதிரி செல்ஃப் கலர்ஸ் தான் விரும்புறாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் 50% ஆஃபர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. வித் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட சில்க் மார்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹைலைட். இது வந்து காப்பர் டச்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸும் அதே காப்பர் டச்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபா வந்துடும்.
செல்ஃபா வந்துடும் உங்களுக்கு, ஃபுல் கோல்டன்
ஸோ நீங்க கான்ட்ராஸ்ட் வேணும்னாலும் கான்ட்ராஸ்ட் பே பண்ணிக்கலாம். இல்ல செல்ஃப் தான் இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே 50% ஆஃபர்ஸ்ங்க.
செல்ஃப் வந்து உங்களுக்கு நல்லா இதா இருக்கும்.
சூப்பரா.